அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரெட் சாண்ட்விச் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸி தான். ரெண்டாவது ஹெல்த்தியும் கூட. நம்ம கடைக்கெல்லாம் போய் வாங்கி சாப்பிடணும்லாம் அவசியமே இல்லைங்க. பிரெட்டு முட்டையும் வச்சு ரொம்ப சூப்பராகவே செய்யலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு அவிச்ச முட்டை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு mayonnaise வந்து செஞ்சுக்கலாங்க. அதுக்கு வந்து அந்த வெள்ளை பகுதியை வந்து தான் வெள்ளை பகுதி தான் நமக்கு வந்து தேவைப்படும். அந்த மஞ்சள் பகுதி நமக்கு தேவை கிடையாது. அந்த மஞ்சள் பகுதியை எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த வெள்ளை பகுதியையும் அந்த பூண்டையும் வந்து குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம mayonnaise செய்கிறதுக்கு வந்து பச்சை முட்டை தான் சேர்ப்பாங்க. நம்ம வந்து இந்த அவிச்ச முட்டையை வச்சு நம்ம இன்றைக்கி செய்யலாம். இப்போ இது ரெண்டையுமே வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூட லைட்டாக அந்த ஒரு சுவைக்கும் அந்த காரத்துக்கும் நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பு, அப்புறம் சர்க்கரை, அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு புளிப்பு சுவை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்தாச்சு பாருங்கள். ஓரளவுக்கு அடித்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. மறுபடியும் அந்த எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரொம்ப சூப்பராகவே mayonnaise ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இது மாதிரி க்ரீமியாக வரலைன்னா மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது mayonnaise ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்து நான் இது வந்து வெங்காயம், தக்காளி, கேரட், வெள்ளரிக்காய் இது எல்லாமே சேர்க்க போகிறேன். இது கூட வந்து நம்ம கேப்சிகம் இருந்தால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட கேப்சிகம் இப்போதைக்கு இல்லைங்க, அதனால் நான் இதை மட்டும் வச்சு செய்கிறேன். எல்லாமே சேர்த்து விட்ட கையோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மயோனிஸையும் சேர்த்து நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா மயோனிஸுமே நான் கலந்துட்டேன். அடுத்து இந்த பிரெட்டோட ஓரப்பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மயோனிஸை இதில் வந்து சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சேர்த்ததுக்கப்புறம் இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் அது மேலே வச்சுருங்க. இப்போ சூப்பரான சாண்ட்விச் ரெடிங்க. இது வந்து இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டா அருமையான சாண்ட்விச் ரெடி ஆயிருச்சு. இது மட்டும் இல்லைங்க, இதே மயோனிஸை வச்சு நம்ம இன்னொரு ப்ரெட்டு ரெசிபியும் நம்ம வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து இந்த ஓரங்களில் வந்து நம்ம கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம மயோனிஸை எடுத்து வச்சுட்டு தோசை தவா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து பட்டர், அப்படி இல்லைன்னா நம்ம குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்து விட்டுட்டு இந்த ப்ரெட்டை வந்து அதில் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, அதே மெத்தட் தாங்க. இதில் பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே கிடையாது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இப்போ இரண்டு வகை பிரெட் சாண்ட்விச் நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.